வணக்கம். ஒரு கடை காட்டில் ராணிக்காகம் தன்னுடைய பழைய எறும்பு கடையை நடத்திட்டு வந்துச்சு. இப்போ ஒரு குருவி வந்து இது மாதிரி சொன்னுச்சு.
பவானி அக்கா, இந்தாங்க இந்த ஆட்டோவை நான் எடுத்துக்கிறேன், காசை கொடுன்னு பவானி குருவி எடுத்துகிட்டு போணுச்சு.
பவானி குருவி தன்னோட வீட்டில் ஆட்டோவை புதுசாக்க ரிப்பேர் பண்ண பார்த்துக்கிட்டு இருந்துச்சு.
இந்த ஆட்டோவை எப்படியாச்சும் ரிப்பேர் பண்ணாகணும். ஃபஸ்ட்டு இந்த டயர்ஸ் எல்லாம் கழட்டிட்டு மேலே உள்ளதை வந்துட்டு ஆட்டோவை பெயிண்ட் அடித்து புதுசாக்கிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். இந்த சுத்தியலை வச்சு அடித்து கழட்டுவோம் ஃபஸ்ட்டு இதை.
பவானி குருவி கஷ்டப்பட்டு தன்னுடைய ஆட்டோவை ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சுது. தன்னுடைய ஆட்டோவில் கஷ்டப்பட்டு பெயிண்டெல்லாம் அடித்து அந்த ஆட்டோவை புதுசாக்க பார்த்துக்கிட்டு இருந்துச்சு.
எப்படியோ தன்னுடைய கடின உழைப்பால் இந்த ஆட்டோவை மாற்றிட்டேன். அப்பா, இப்போ தான் நிம்மதியாக இருக்கு.
பவானி குருவி அதோட கடின உழைப்பால் தன்னுடைய ஆட்டோவை புதுசாக்கி அந்த ஆட்டோவுக்கு தேங்காயில் கற்பூரம் ஏற்றி ஆட்டோவுக்கு சாமி கும்பிட்டுச்சு. அப்படியே மாலையை போட்டு சாமி கும்பிட்டுட்டு ஆட்டோவை ஓட்டலான்னு தன்னுடைய வறுமையை ஒழிக்கலாம் அப்படின்னு சந்தோஷப்பட்டு பேசிக்கிட்டு இருந்துச்சு பவானி குருவி.
ஆட்டோவை ஓட்டி பார்ப்போம், அப்போ தான் பிரச்சனை இருக்கான்னு தெரியும். இந்தா ஓட்டும், ஃபஸ்ட்டு முன்னாடி போ, அதுக்கப்புறம் இழுத்து பின்னாடி இழுத்துடும். ம், நல்லா தான் ஓடுது ஆட்டோ. நம்ம ஆட்டோவுக்கு ஒரு பிரச்சனை, நல்லா தான் ஓடுது. அப்படி ஆட்டோ நல்லா ஓடுதுன்னு சொல்லிக்கிட்டு அப்படியே பவானி குருவி கனி குருவி ஏற்றிக்கிட்டு மார்க்கெட்டுக்கு கூப்பிட்டு போணுச்சு. மார்க்கெட்டுக்கு போகிற வழியில் குருவிகளுடைய கிராமங்களை பார்த்துட்டு மார்க்கெட்டுக்கு பவானி குருவி தன்னுடைய ஆட்டோவை எடுத்துக்கிட்டு போணுச்சு. கனி குருவியை இறக்கி விடு.
ஆட்டோவில் ஏறின பவானி குருவி எப்படியாவது அப்படியே கஷ்டப்பட்டு கனிக்குருவியை கேட்ட ஸ்டாப்பில் இறக்கி விட்டு நிப்பாட்டினுச்சு பவானி குருவி.
கனிக்குருவி மார்க்கெட்டுக்கு சீக்கிரம் வந்துட்டேன் அப்படின்னு, இந்தாங்கக்கா பவானி அக்கா, இந்தாங்க நான் சீக்கிரம் வந்துட்டேன், உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய காசை கொடுத்துட்டு பவானி அக்காவை போக சொன்னிச்சு. பவானி குருவி திருநெல்வேலி ரிட்டன் எடுத்து பின்னாடி போய்கிட்டு இருந்துச்சு.
ஆட்டோ புதுசாக இருக்கிறத பார்த்து பொறாமைப்பட்ட காகம் தன்னுடைய ஆட்டோன்னு பவானி குருவியை கீழே இழுத்துட்டு போணுச்சு. ஆட்டோ பள்ளத்தில் இருந்தனால ஆட்டோ பின்னாடி போய்கிட்டே இருந்துச்சு. பவானி குருவி, ஏன்க்கா என்னோடய ஆட்டோ தானேன்னுச்சு. இந்தா உன் காசு, இது என்னோடய ஆட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ கிட்டே போயிட்டு பவானி குருவியை தள்ளி விட்டு ஆட்டோ கிட்டே போணுச்சு. ஆட்டோவை எடுத்துக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு காகம் அந்த பக்கமாக போணுச்சு. பவானி குருவி இதெல்லாம் பார்த்துட்டு வருத்தப்பட்டு நைட் நேரத்தில் நடந்து போகிறப்ப திடீர்னு ஒரு புகையில் ஒரு தேவதை இறங்குனுச்சு. இந்தா உனக்கு நேர்மையாக தான் இருந்த, உன் உழைப்பால் மாற்றினேன், இந்தா உனக்கு ஒரு பரிசுன்னு ஆட்டோ ஒன்று கொடுத்துச்சு. பவானி குருவி சந்தோஷத்தில் ஆட்டோவை எடுத்துக்கிட்டு நிறைய பயணங்கள் எடுத்துக்கிட்டு நல்லா சம்பாதிச்சு உழை உழைச்சிது. ஆனால் ஒரு பக்கம் அந்த ஏமாற்றின காகத்துக்கு என்ன நடந்துச்சுன்னா, காகம் ஆட்டோவை எடுத்துகிட்டு போகிறப்ப அந்த ஆட்டோ அதுக்கிட்ட இருந்த மாதிரி பழைய ஆட்டோவாக மாற தொடங்கினுச்சு. இதெல்லாம் பார்த்த காகம் அழுதுகிட்டே போணுச்சு. ஆனால் பவானி குருவி தன்னுடைய கடின உழைப்பால் இதே போல் ரெண்டு ஆட்டோவை வாங்கி கஷ்டப்பட்டு ஆட்டோவை பெருக்குனுச்சு. இது என்ன தெரியுதுன்னா, உழைத்து வாழ வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.